பண்ணுங்க. மக்கள் மன்றத்துல
அதுதான் பண்றோம்.
பேராசிரியர் அருணன் சரி சொல்லட்டும், இது அருணனுக்கான நேரம்.
போனதுனாலதான் மூணாவது முறை மோடி ஐயா அவர் வந்தாங்க.
இருங்க இருங்க, நான்கு பேர் பேசினதையும் கேட்டீங்க. இன்றைக்கு கேரளா நீதிமன்றத்துல மன்னிக்கவும் கேரளா சட்டமன்றத்துல
சட்டமன்றம்.
சட்டமன்றத்தில்
இன்றைக்கு இதற்கு எதிராக ஒரு தீர்மானம், இந்த பல்கலைக்கழக மானிய குழு திருத்தத்திற்கு எதிரான தீர்மானம் வந்திருக்கிறது. இது வெறும் பரிந்துரை தாங்க. நீதிமன்றம் கடந்த காலங்களில் இந்த பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. மாநில அரசு தங்களுடைய தன்னிச்சய முடிவுகளுக்கு துணையாக இருந்திருக்கிறது அப்படின்னு சில வாதங்களை வைக்கிறார் சுப்பிரமணியன்.
<laughs> இல்ல, ரொம்ப வேதனையான விஷயம். அவரை போன்றவங்க ஒரு அறிவுஜீவி, ஒரு பல்கலைக்கழக மானிய குழு, அது கைட்லைன்ஸுங்கிற வார்த்தை ஒரு வழிகாட்டுதல்களை கொடுக்குதுன்னா முதல்ல அவரை போன்றவங்க அது நல்லதா கெடுதலா, சரியா தப்பான்னு பேச வேணாங்களா ஐயா? அதுக்குள்ளேயே போக மாட்டேங்கிறார். முதலமைச்சர் ஒரு இது சொன்னாராம், அதை எடுத்துக்கிட்டு ஒரு வாக்கியத்தை, இது என்ன வாதம்? தயவு செய்து இந்த நிகழ்வை கேட்கிற நேயர்களே, தயவு செய்து எத்தகைய அறிவுஜீவிகள் இன்றைக்கு நம்ம மத்தியில் இருக்கிறாங்க என்பதை புரிந்து கொள்ளுங்க. அவங்களால அநியாயத்தை நியாயப்படுத்த முடியல. ஆகவே திசை திருப்புறதுக்கு எதையாவது கொண்டாந்து வாசிட்டு இருக்காங்க. முதல் பாயிண்ட். ரெண்டாவது,
முதலமைச்சரோட ட்விட்டை தானே அவர் சுட்டி காண்பித்தார். நீதிமன்றம் வந்து கட
இல்லங்க, அதை முழுசா நீங்க முதலமைச்சர் எந்த பின்புலத்துல அதை சொல்றாரு? அவர் அடிப்படையாக இந்த கைட்லைன்ஸ் எடுத்து ஏங்க தமிழ்நாடு சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டாரு, ஏன் மற்றவங்களும் போடணும்னு கடிதம் கொடுத்தாரு? இன்றைக்கு எங்களுடைய முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயன் தலைமையிலான அந்த கேரள அரசு ஏன் தீர்மானம் போட்டிருக்கு? அப்ப எவ்வளவு மோசமான கேவலமான கைட்லைன்ஸ் என்பதை முதல்ல சொல்ல வேண்டாமா, அம்பலப்படுத்த வேண்டாமா இவரை போன்ற அறிவுஜீவிகள்? அதை விட்டுட்டு வேற ஏதாவது பேசிட்டு இருந்தா என்ன நியாயம்? இது என்னங்க வாதம்? முதல் பாயிண்ட் புரிந்து கொள்ளுங்க. அந்த தனியார் வர்றாங்கிற பாயிண்ட் அவர் பேசியிருக்காரு. ஏன்னா அதுல என்ன இருக்குன்னா, தொழில்துறையை சார்ந்தவங்களும் பொதுவா வந்து பத்தாண்டு பேராசிரியரா இருக்கணும் குறைந்தபட்ச தகுதி, துணைவேந்தருக்காக பரிந்துரைக்கப்படும் பொழுதுன்னு. இப்ப அதோட கொண்டாந்துக்கிட்டு என்னென்ன சேர்த்திருக்காங்கன்னா, அவர் வந்து இண்டஸ்ட்ரியல் செக்டார்ல தொழில்துறையில் இருந்தாலும், அப்புறம் அரசு துறையில் இருந்தாலும், பொதுத்துறையில் இருந்தாலும் அதில் அவர் சாதித்திருந்தால் அப்படின்னா கல்வித்துறையில் இருக்க வேண்டியதில்லை, அவரை போடலாம். முதல் பாயிண்ட். ரைட்டு. அப்படியாப்பட்டவரை போடுறதுக்கான ஏற்பாடு என்னன்னா, அந்த தேர்வுக்குழு சர்ச் கமிட்டி, அதுல யாரு மூணு பேரு, அதுல மூணு பேர் என்னன்னா வேந்தரால நியமிக்கப்படுறவர், அவர் தான் அதுக்கு தலைவரா போட்டு வச்சிருக்காங்க. அப்புறமேல மானிய குழு பிரதிநிதி ஒருத்தர், இன்னொன்னு போனா போகுதுன்னு சிண்டிகேட்டும் செனட்டும் சேர்ந்து. அப்ப என்ன ஆகி போச்சு? வேந்தர் அவங்க ஆளு, யூஜிசி அவங்க ஆளு, ஒன்றிய ஆளு, மூணு பேருக்கு ரெண்டு பேருக்கு மெஜாரிட்டி முடிச்சு வச்சா கதையை தீத்தாச்சு. அப்படி என்றால் துணைவேந்தர் என்று நாங்களே நியமிப்போம். நீங்க எண்பது சதவீதத்துக்கு மேல செலவு செஞ்சு ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கலாம் ஒரு மாநில அரசு. ஆனால் அதனுடைய நிர்வாகி, நடைமுறை நிர்வாகி துணைவேந்தர், அவரை நியமிக்கிற அதிகாரத்தை நாங்கள் பறித்துக் கொள்வோம். கேட்டா கைட்லைன்கிறாரு. நாளைக்கு என்ன தெரியுமாகும்? இங்க வந்து அவங்க வந்து வழிகாட்டுதல்பாங்க, அதை செய்யலைன்னா மானியம் தர மாட்டாங்க சகோதரி. நான் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றினவன், எனக்கு தெரியும் என்ன கூத்தெல்லாம் நடக்கும்னு. இவங்க போய் வரிசையா நிப்பாங்க அந்த மானியம் வாங்குறதுக்காக.
அவங்க வந்து என்ன கேட்பாங்கன்னா, நாங்க இந்த சுற்றறிக்கை வரிசையா அனுப்பணும்ல, அந்த சுற்றறிக்கையெல்லாம் அமல்படுத்தினே இல்லையான்னு கேட்பாங்க தெரியுமா உங்களுக்கு? அவர் அவர் அறியாம ரெகுலேஷன் ஒரு வார்த்தை. அவங்களுக்கு என்னென்ன அந்த கைட்லைன்ஸ் போடுவாங்க, ரெகுலேஷன் பாங்க, கடைசியில எங்க வந்து நிப்பாங்கன்னா அந்த காலத்துல மானியம் தரமாட்டாங்க. அவங்க சொன்ன பேச்ச கேட்கலைன்னா இது முதல் நிமிஷம். இப்ப அதை விட கொடுமை இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, நாங்க இந்த பல்கலைக்கழகத்துக்கு அங்கீகாரத்தையே நாங்க தரமாட்டோம், நீங்க வாங்கிய பட்டத்துக்கு மதிப்பு இல்லாம போகும் என்று ஒரு எச்சரிக்கையை கூட இவ்வளவு தைரியமாக இந்த மோடி அரசால் தான் அப்படி கொண்டு வர முடிஞ்சு, இதுக்கு முன்பு இல்ல. இப்ப எங்களுடைய முதலமைச்சர் அந்த தொழில்துறையின் சொல்றது மூலமாக என்ன ஆகுது, ஒரு மிகப்பெரிய கல்வி நிலையத்துக்கு, கல்வி ஆராய்ச்சி நிலையத்துக்கு, ஆய்வு நிலையத்துக்கு கல்வித்துறை இல்லாதவரை கொண்டாந்து போறீங்கன்னா அப்படி என்றால் உங்களுடைய நோக்கம் இது வணிகமயமாக்குவது என்பதை அவர் கடுமையாக ஆஹ் வந்து விமர்சிச்சிருக்கார். அத்தோடு சேர்த்து இது மாநில உரிமை பத்தி பேசியிருக்காரு. தவறான தகவல் தர்றார் சுப்பிரமணியன், தயவு செஞ்சு முழுசா படிங்க. பல ஆங்கில ஏடுகள்ல வந்திருக்கு கேரள முதலமைச்சருடைய பேச்சு. என்ன இப்படி பேசுறீங்க? அவர் தெளிவா சொல்றாரு இது மாநில உரிமை. அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா யூஜிசி ஒரு கைட்லைன்ஸ் போட்டு எங்களுக்கு அனுப்புறீங்க, இதை உருவாக்குறதுக்கு எங்களை கேட்டீங்களா ஐயான்னு கேட்கிறாரு. சட்டமன்றத்தில் கேட்டிருக்காரு. ஐயா வந்து கல்வி வந்து ஒன்றிய அரசுடைய பட்டியல போகல, கன்கரண்ட் லிஸ்ட், பொது பட்டியல்னு பேர் சொல்லாதீங்க, ஒத்திசைவு பட்டியல். இதோடைய அர்த்தம் என்ன? ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒத்திசைந்து ஒரு முடிவு எடுக்கணும் இந்த இனங்களில் கல்வி. ஆனா இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்துல
இதற்கான கருத்து கேட்பே நடத்தல அப்படிங்கிறீங்களா? ஒரு இடத்துல கூட கேட்கப்படவே இல்லையா?
அவர் சொல்றாருங்க, யார் கேட்டாங்க சொல்லுங்க. இந்த இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய இந்த வழிகாட்டல் அப்படிங்கிறது நடைமுறையில அவங்க வந்து கம்பல் பண்ணுவாங்க. அந்த வழிகாட்டலை எங்களோட கலந்து பேசலாம். கடைசியாக கேரள சட்டமன்ற தீர்மானம் என்ன தெரியுமா? கடைசியா இந்த கைட்லைன்ஸ், இந்த வழிகாட்டுதல் உடனடியா வாபஸ் வாங்கு, அடுத்து நீ எதை கொண்டு வந்தாலும் எங்களை கேட்காம கொண்டு வரக்கூடாது, ஏற்க மாட்டோம்னு போட்டிருக்காங்க தெரியுமா? காரணம் இது மாநில உரிமை பறிக்கப்படுது. அதை பத்தியே கவலைப்படலையா கேரள முதலமைச்சர்? ஒரு வாட்டுக்கு வந்து அடிச்சு விடுறாருங்களே, அஹ் அப்பெல்லாம் நம்மெல்லாம் இதெல்லாம் பார்க்காம வந்தது மாதிரி எப்படி இவங்க எல்லாம் பேசுறாங்க? தயவு செய்து ஒரு மனசாட்சியோடு பேசுங்க.
இல்ல, இப்ப ஏற்கனவே தமிழ்நாடு கேரளாவுக்கான அந்த இது லிட்ரஸி ரேட்டா இருக்கட்டும் அல்லது ஜிஆர் ரேஷியோவா இருக்கட்டும், இதுல வந்து ஏற்கனவே ஒரு இலக்கு இருக்கு. ஆனால் இப்ப மற்ற மாநில முதலமைச்சர்கள் இதை எப்படி அணுகுவார்கள்? குறிப்பா இந்தியா கூட்டணி முதலமைச்சர்களுக்கு முதலமைச்சருடைய இந்த கடிதத்தை எப்படி புரிந்து கொள்வார்கள்? இது இப்ப கேரளாவுல நடந்தது ஏற்கனவே இங்க ஒரு லிட்ரஸி சார்ந்த ஒரு பார்வை இருக்கு, அதுல இருந்து இதை பார்க்க வேண்டியதா இருக்கு. மற்ற மாநிலங்களும் அப்படி பார்ப்பாங்களா?
இல்லைங்க, உங்களை இல்ல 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 சகோதரி, உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்கத்துல ஏற்கனவே பெரிய விவகாரம் ஆயிருக்குங்க. மேற்கு வங்கத்துல இதே போலதான் விவகாரம். அஹ் அவர் வந்து கவர்னர் ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. இவங்க கொடுக்கக்கூடிய பரிந்துரை எல்லாம் துணைவேந்தருக்கு பெரிய விவகாரமாச்சு. அது கோர்ட்டு வரைக்கும் போய் அலைஞ்சு கலைஞ்சு. அப்ப இது பல பாஜக அல்லாத மாநிலங்கள் எல்லாமே இதனால பாதிக்கப்படும். ஏன்னா அவங்க பல்கலைக்கழகத்தை உருவாக்குவாங்க, நிர்வாகத்தை யார் செய்வாப்பிள்ளைன்னா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி, அதாவது இன்றைக்கு பாஜக ஆட்சி, அதாவது ஒரு சங்கி. அப்படி ஒரு அவங்களுக்கு ஏற்ற ஒரு சங்கியை பிடிக்கணும்னா கல்வியாளருக்குள்ள கிடைக்க மாட்டாரியா. ஆகவே கல்வியாளர் அல்லாத வெளியில இருந்து ஒரு ஆளை போடு, அப்படி போடலாம் என்று யூஜிசியை தூண்டி விட்டு ஒரு கைட்லைனை கொடு.
அது அவங்க ஆட்களை போடணுங்கிற மாதிரியான ஒற்றை பார்வை தான் அதற்குள்ள அடக்கமா?
இவ்வளவு கண்டிப்பா ஏங்க நான் ஏன்னா இந்த நேர விவாதத்துல நீங்க அந்த இதே சொல்லல பாயிண்ட். துணைவேந்தருக்கான அந்த சர்ச் கமிட்டி தேர்வு குழுல மூணுல ரெண்டு பேர் அவங்கதான் சகோதரி. ஒண்ணு வேந்தர் போடுறவரு, இன்னொன்னு யூஜிசி, ரெண்டு யாரு? அது மட்டும் அந்த கமிட்டிக்கு தலைவர் யாருன்னா வேந்தர் நியமிப்பவர் தான் இருப்பார்னு போட்டு வச்சிருக்க. போய் வாட்சி பாருங்க. நான் கேட்கிறேன், இது எல்லா மாநிலமும். இப்ப கூட ரவீந்திரன் துரைசாமி கிட்ட நீங்க அந்த கேள்வியை கேட்டீங்க, அவர் அவர் பாணியில அப்படி சொன்னான்னு வச்சுக்க. ஆனா அது நிதானமா அப்படியும் நடக்கலாம் இப்படியும் நடக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாரு. நான் கேட்கிறேன், சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் இந்த பிரச்சனை வருமா வராதா? ஐயா இப்ப உடனடியா வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன்னாரு. அவருடைய அசஸ்மெண்ட், அது அவருடைய உரிமை. பட் நான் என்ன கேட்கிறேன், வந்து சந்திரபாபு நாயுடுடைய மாநிலத்துல அவர் பணத்தை போட்டு ஒரு பல்கலைக்கழகத்தை துவக்குனா கடைசியில் அதுக்கு துணைவேந்தர் யாருலான்னு பார்த்தா மோடி நியமிக்கிற ஆளுனா. பீகார்ல நிதிஷ்குமார் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அவருடைய இடத்தை கொடுத்து பல்கலைக்கழகத்தை உருவாக்குனா துணைவேந்தர் யாருன்னா மோடி அமித்ஷாவும் உருவாக்குறவங்க தான்னா அது அவங்களுக்கு எல்லாம் இடிக்காத. இன்னைக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு பூராமே இதெல்லாம் நிச்சயமா பிரச்சனையாகும். நீங்க இதுல இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் முடிச்சிடுறேன். இப்ப இந்த பிரச்சனை இந்த பிரச்சனையை வந்து ச தீர்க்கிறதுக்கு இவங்களை இப்ப மிக நல்ல ஒரு நகர்வு. அவ அவ்வளவு பேருக்கு அவர் கடிதம் எழுதினார் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர். இன்றைக்கு கேரளா வந்து மிக அழகாக ரொம்ப அழுத்தமான தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு மனதா நிறைவேற்றி இருக்கு கேரள சட்டமன்றத்திலும். நான் கேட்கிற கேள்வி, அதுல எந்த சூட்சமா போட்டிருக்காங்கன்னா வேந்தர் வேந்தர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த சான்சலர், சான்சலருடைய பிரதிநிதி அந்த தேர்வு குழுவுல சான்சலருடைய பிரதிநிதி தான் தலைவர். இப்ப சான்சலர்னா பல பல்கலைக்கழகங்களுக்கு பல மாநிலங்கள்ல ஆளுநர்.
சரி, இந்த இந்த திருத்தங்களை எதிர்க்கிறீங்க, தீர்மானம்
இல்ல முடிச்சார இல்ல இல்ல முடிச்ச ஒரே ஒரு ஆளுநர் ஆளுநர் வேந்தர் கிடையாதுன்னு கதை முடிஞ்சிருக்கு. ஆகவே அதற்காக நிறைவேற்றப்பட்ட கேரள, மேற்கு வங்க, தமிழ்நாடு
அந்த புள்ளிக்கு தான் வரேன். பேராசிரியர் அருணன், கடந்த முறை ஆளுநர் வேந்தர் இல்லாமல் முதலமைச்சர் இருக்கணும், உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு கீழே அது முதலமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர்னு கொண்டு வரணும்னு ஒரு சட்டத்தையும் கேரள நீதி சட்டமன்றத்துல இயற்றப்பட்டு அது நீதிமன்றம் வரைக்கும் போய் நிற்கிது இல்லையா? அப்ப அதுல இருந்து இந்த தீர்மானம் எப்படியான ஒன்றா பார்க்கப்படும்?
எவ்வளவு முக்கியம் இப்ப அந்த போட்டது எவ்வளவு அவசியம் தெரியுதுங்களான்னு அதான் சொல்ல வர்றேன். நீங்க வேந்தர்கள் வார்த்தையை போட்டிருக்கீங்க, ஆனா வேந்தர் யாரா இருக்காங்க? ஆளுநரா இருக்காரு. ஆளுநர் யாரு என்றால் மோடி அமித்ஷா அவருடைய அவங்க அனுப்பக்கூடிய நபரு. அப்ப அவரை யாரை நியமிப்பாரு? சங்கியா பார்த்து தான் நியமிப்பாரு. ஆகவேதான் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய சான்சலராக வேந்தராக முதலமைச்சர், இணைவேந்தராக உயர்கல்வி அமைச்சர், துணைவேந்தர் யார் என்று இந்த சர்ச் கமிட்டி, அதுல மாநில அரசு பிரதிநிதியும் இருக்கணும். இப்ப இந்த மூணு பேர்ல கவனிச்சீங்களா, மாநில அரசு பிரதிநிதியே கிடையாதுங்க. இது மாநில உரிமையை பறிக்கிற வேலை இல்லையா? இது எங்களுடைய கேரள முதலமைச்சர் சுட்டி காண்பித்து வன்மையா சட்டமன்றத்தில் பேசிட்டார். ஒண்ணு பேச சொன்னா இது எல்லாருக்கும்
அப்ப நீங்க இல்ல, சுப்பிரமணியன் கூட சொன்னாரு, இந்த முறை வந்து இந்த கூட்டத்தொடருக்கான ஒரு பிரச்சனையை இந்தியா கூட்டணி கையில் எடுக்க இந்த இது இந்த சம்பவம் வந்து வாய்ப்பா இருக்கு அப்படின்னாரு.
அடேப்பா,
இப்ப இதுல இந்தியா கூட்டணி இதை சர்ச்சைக்குள்ளாக்குறதோ இல்ல பிரச்சனையை எழுப்புறதுங்கிறத தாண்டி சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாருக்கும் ஒரு செக்கு வைக்கிறீங்களா இந்தியா கூட்டணி தலைவர்கள்?
ஏன் அந்த வாய்ப்பை தர்றீங்க?
அதை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்கா? இருக்குல்ல, அதுக்குள்ள
இல்ல மொத பாயிண்ட் இல்ல இல்ல நான் இதை நண்பர் சுப்பிரமணியம் பேசும்போதே நான் உள்ளுவர எனக்குள்ள அதுதான் சிரிப்பு வந்துச்சு. ஐயா, அதாவது நாடாளுமன்றத்தை முடக்கணும்னு துடிக்கிறாங்களாம் இந்தியா கூட்டணிக்காரங்கெல்லாம். ஒவ்வொரு பிரச்சனையா ஏற்கனவே பார்த்து எல்லாம் முடிஞ்சு வச்சான். அது ஹிண்டன்பர்க் அந்த இதே முடிஞ்சு வச்சான். அது ஊழல் நடந்துச்சா இல்லையான்னு அவருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. அதை மூடிட்டாங்க ஐயா, ஒரே உற்சாகம் அவருக்கு. அப்ப இப்ப என்னன்னு பார்த்தாங்களாம், இது கிடைச்சு போச்சான். அப்ப இது ஏன் கொடுக்குறாங்க? ஏன் இப்படி ஒரு வாய்ப்பை யாரு ஏன் இந்த கைட்லைன்ஸை கொடுக்குறீங்க? ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், இது நிதிஷ்குமாருக்கும் நாயுடு அவர்களுக்குமே சிக்கல் என்றால் அப்பதான் வாழ்க்கை, அதுதான் அரசியல், அதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய அரசியல் பிரிவாகிய பாஜக ஆட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த பார்வை. மாநில ஆட்சி மாநிலங்களே தேவையில்லை என்பது ஆர் எஸ் எஸ் உடைய கோட்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இருந்து. ஆகவே இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாநில அரசுடைய அதிகாரங்களை வெட்டுவது, சுருக்குவது, காலி செய்வது. ஒரு மாநிலமே இல்லாம ஆக்கி விட்டாங்களேயா, ஜம்மு காஷ்மீர்ங்கிற மாநிலமே இல்லாம ஆறு வருஷம் ஆச்சுங்களையா.
பேசுவோம்,
ஆகவே இந்த வேலை இது வந்து அவங்களுக்கு சிக்கலா வந்து சேரும். அது இது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சமாக வரத்தான் செய்யும். இப்ப உடனே இருக்காம இருக்கலாம், ஆனா காலப்போக்கில் இதெல்லாம் சேர்த்து வச்சு என்னைக்காவது ஒண்ணு வெடிப்பு என்பது வரத்தான் செய்யும் பாஜக கூட்டணியிலும்.
பேசலாம். அதற்கு ஆவலா இருக்கிற மாதிரியே பேசுறாரு பேராசிரியர் அருணன்.
இல்ல இல்ல ஆந்திரா சொல்லுங்க, மாநில உரிமை போதுங்க. அப்ப அது வந்து ஆந்திராவுக்கு இப்ப பிரச்சனை இல்லையா, பீகாருக்கு பிரச்சனை இல்லையா, தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கு மட்டும்தானா? அதுக்காக தான் நான் கேட்கிறேன். யாரா இருந்தா இன்னும் சொல்ல போனா பாஜக முதலமைச்சர்களே உள்ளுக்க புலம்புவாங்க இல்லைங்க. சகோதரி யோசிச்சு பாருங்க. ஐயா, நான் பார்த்து ஒருத்தர் துணை முதல துணை வேந்தரா போட முடியாது, எல்லாம் மேல இருக்கிறவர் பாத்துக்குவாரியா அப்படின்னா இந்த முதலமைச்சர் பாஜக முதலமைச்சர் வேஸ்டாக.
பேசலாம் பேசலாம்.